அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிரிலும் மேலான முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் சகாபாக்கள் இங்கு கூடி வந்திருக்கிற நம்முடைய அத்தனை பேரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய பழைய பெயர் பிளசன் ஜெஸ்ராயேல். நான் ஒரு பாரம்பரியமான கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து என்னுடைய 15வது வயதிலே என்னுடைய பெற்றோர்கள் கிறிஸ்தவ மத ஊழியத்திற்கென்று என்னுடைய சபையிலே பிரதிஷ்டை செய்தார்கள். 15 வயசில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஃபேமிலியோட நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டிய குடும்பத்திலே எனக்கு ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் உண்டு. நான் தான் வீட்டில் மூத்த பையன். எனக்கு தம்பி தங்கச்சி இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி எல்லாம் குடும்பமாக இருந்த அந்த சூழ்நிலையில் என்னுடைய 10வது படித்து கொண்டிருந்த பொழுது என்னுடைய திருச்சபையில் கொண்டு போய் ஊழியத்துக்குன்னு சொல்லி என்னை அர்ப்பணித்து சபையிலேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலைமை. அப்படியே இன்றைக்கு வரைக்குமே நான் என்னுடைய குடும்பத்தோடு கூட இல்லாத ஒரு நிலையில தான் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு நலவுக்காக தான் செய்கிறான் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அப்போ ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து என்னுடைய 15வது வயதிலிருந்தே திருச்சபையிலேயே வளர்க்கப்பட்டேன். அங்கே இருக்கிற பாஸ்டர்ஸோடையும் சர்ச்சிலேயே வந்து தங்கி இருந்து கிறிஸ்தவ மத ஊழியத்தை கற்றுக்கொண்டேன். அதோடு கூட என்னுடைய உலகத்துக்குரிய படிப்பையும் மற்றும் கிறிஸ்தவ மதத்துக்காக ஊழியக்காரனாக வேண்டும், ஒரு பாஸ்டராக வேண்டுமானால் அதற்காக சில பைபிள் காலேஜினுடைய கோர்சஸ் படிக்கணும். ஸோ அதனுடைய காரியங்களையும் படித்து ஊழியம் செய்து கொண்டு வந்தேன். இங்கே நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலே ஒரு திருச்சபையில் ஒரு 7 வருஷங்கள் பாஸ்டராக நான் ஊழியம் செய்திருக்கிறேன். அதன் பிறகு பாண்டிச்சேரி பகுதியில் ஒரு 3 வருஷங்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். இப்படியாக கிறிஸ்தவ மத ஊழியத்திலே அதிக ஈடுபாடோடு கூட இருந்தவன். ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஏஜ் கம்மியாக இருக்கும் பொழுது குடும்பத்தை பிரிந்திருப்பது என்பது கஷ்டமாக இருந்தாலும் பின்னாட்களிலே நான் அதை ஒரு பெரிய பாக்கியமாக எண்ணினேன். ஏனென்று சொன்னால் பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, என்னுடைய நாமத்தின் நிமித்தம், இயேசு கிறிஸ்து சொன்னதை போல அந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கும், என்னுடைய நாமத்தின் நிமித்தம் யார் ஒருவன் தன்னுடைய தகப்பனையாவது தாயையாவது பிள்ளையாவது வீட்டையாவது மனைவிகளையாவது விட்டுவிட்டு வருகிறானோ அவன் இம்மையிலும் மறுமையிலும் 100 மடங்கு பலனடைவான் என்று எழுதப்பட்டிருக்கிற அந்த வசனத்தை நான் முழுமையாக நம்பினேன். என்னுடைய வீட்டை, என்னுடைய தாய் தந்தையை, என்னுடைய சகோதர சகோதரிகளை, எனக்கு திருமணமான பிறகு சில சூழ்நிலையினாலே என்னுடைய மனைவியும் பிள்ளையும் கூட நான் விட்டுவிட்டேன் அந்த ஊழியத்திற்காக.
காரணம் என்னவென்றால், அந்த சூழ்நிலையிலே நான் கிறிஸ்தவ மதத்தில் திருமணம் செய்திருந்தேன். என்னுடைய மனைவி கூறினார், எனக்கு இந்த ஊழியத்தில் விருப்பம் இல்லை, நீங்கள் ஒரு பாஸ்டா இருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை என்று கூறினார்கள். நான் நினைத்தேன், நான் பின்பற்றி வந்த இந்த மதத்துக்காக, இந்த இயேசு கிறிஸ்துவுக்காக என்னுடைய மனைவியும் பிள்ளையும் இழப்பதுதான் பெரிய பாக்கியம் என்று நினைத்து என்னுடைய மனைவியும் பிள்ளையும் இழந்தேன். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிறிஸ்தவமும் அந்த ஊழியமும் அதுதான் எனக்கு முக்கியம், அதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி நான் வாழ்ந்து வந்தேன். அப்படி இருந்த என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் சர்ச்சில் பிரசங்கம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த பிரசங்கத்துக்கான ஆயத்தத்துக்கான ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அந்த பிரசங்கத்தினுடைய தலைப்பு, அதாவது பயானுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், கடவுளுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றினால் கடவுள் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். இதன் அடிப்படையில் நான் ஒரு பிரசங்கத்தை செய்யணும். அதற்காக பைபிளிலிருந்து ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொண்டிருந்தேன். சுருக்கமாக நமக்கு தெரிந்திருக்கிறதுனால சொல்லுகிறேன். ஆபிரகாம் என்று சொல்லி பைபிள் குறிப்பிடுகிறதான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை நான் படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆபிரகாம், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அதிக வருஷங்களாக குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையை நான் படிக்கிறேன். பைபிள் ஆபிரகாம் சாராள் என்று எழுதப்பட்டிருக்கும். நான் அதனுடைய அந்த அடிப்படையிலேயே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆபிரகாம் சாராள் இருவருக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கிறது. அப்பொழுது அவர்கள் வீட்டிலே உதவி பெண்ணாக இருந்த ஆகாரை திருமணம் செய்து வைக்கிறார்கள். அப்பொழுது ஒரு பிள்ளை பிறக்கிறது. அவருக்கு இஸ்மாயில் என்று பெயரிட்டு விடுகிறார்கள். இதன் பிறகும் சாராளுக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே, என்னுடைய வீட்டிலே உதவியாக வேலை செய்கிற அவளுக்கு கூட பிள்ளை பிறந்து விட்டது, ஆனால் ஒரு எஜமாட்டியா இருக்கிற எனக்கு பிள்ளை இல்லை என்கிற கவலையோடு இருந்த பொழுது ஒரு நாள் 3 மலக்குமார்களாக அவருடைய வீட்டை கடந்து செல்கிறார்கள். நமக்கு தெரிந்திருக்கும் லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயத்தை சந்திக்கும்படியாக மலக்குமார்கள் போகிறார்கள். அதை வேதத்தில் பைபிளில் எப்படி குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, 3 நபர்கள் சென்றதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பதாக இறைவன் ஆபிரகாமினிடத்தில் பேசுகிறார். பைபிள்ல கர்த்தர் பேசினார் ஆபிரகாமிடத்தில். என்ன பேசுகிறார் என்று சொன்னால், நான் உங்களுடைய எஜமானனாய் இருக்கிறேன், நீங்கள் என்னுடைய அடிமையாய் இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அடிமைகளுக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. நீங்கள் என்னுடைய அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்கும் நீங்கள் என்னை சார்ந்தவர் என்று சொல்லிக் கொள்வதற்கும் ஒரு அடையாளம் தேவை என்று சொல்லுகிறார் இறைவன் சொல்லுகிறார். அப்பொழுது ஆபிரகாம் கடவுளிடத்தில் கேட்கிறார், எந்த அடையாளத்தை நீர் விரும்புகிறீர் என்று சொல்லும் பொழுது, உம்முடைய மாம்சத்தினுடைய நுனித்தோலை நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார் கடவுள். அதாவது கத்னா செய்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த கட்டளையை சொல்லுகிறார். இந்த கட்டளையை நிறைவேற்றின பிறகு ஆபிரகாம் அடுத்த நாளிலே மிகுந்த வலியோடும் வேதனையோடும் அவர் பாலைவனத்திலே குடியிருந்தால் அதிக உஷ்ணமான வேளை, அந்த பாலைவனத்தில் அதிக கஷ்டத்தின் மத்தியிலே வேதனையோடு கூட உட்கார்ந்திருக்கிறார். அந்த நேரத்துல தான் இந்த மலக்குமார்கள் அந்த அவருடைய கூடாரத்தை, அவர் போட்டிருந்த அந்த டென்ட்டை கிராஸ் பண்ணி போறாங்க. அப்ப ஆபிரகாம் அந்த வலியோடு கூட எழுந்து போய் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு வழிபோக்கர்கள் என்று அவர் அப்படி புரிஞ்சுக்கிட்டார். வழிபோக்கர்கள் என்று அறிந்து கொண்டு அவரை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து தன்னுடைய மனைவியினிடத்தில் சொல்லி ரொட்டியையும் தன்னுடைய வீட்டிலிருந்த ஒரு கன்றுக்குட்டியும் சமைத்து கொடுத்ததாக பைபிள் சொல்லுகிறது.
இவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆபிரகாம் இருக்கிறார்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். கடவுளுடைய கட்டளை நிறைவேற்றி உடல் அளவிலே இன்றைக்கு இருக்கிற மருத்துவங்களை போல அன்றைக்கு மருத்துவங்கள் கிடையாது. அவர் எப்படிப்பட்ட கத்தனா முறையை செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவ்வளவு வேதனையோடு கூட இருந்த அந்த நேரத்திலும் கூட, கடவுளுடைய கட்டளை நிறைவேற்றிருந்த அந்த நேரத்திலும் கூட மற்றவர்கள் உபசரிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு காரியத்தை செய்கிறார். அப்படி செய்த பொழுது அந்த வழிபோக்கர்கள் சொல்லுகிறார்கள், அந்த வந்திருந்த மலக்குமார்கள் அந்த இடத்துல சொல்றாங்க, அடுத்த வருஷத்துல நாங்கள் உங்களிடத்திலே வருவோம், அப்பொழுது நீங்கள் உம்முடைய மனைவி உங்களுடைய கையில் ஒரு பிள்ளையை வைத்திருப்பாள் என்று சொல்லி சென்றார்கள். அதே போல அடுத்த வருஷத்திலே இஸ்காக் அலைஹிஸ்ஸலாம், ஈசாக் என்கிற ஒரு குமாரன் பிறந்ததாக பைபிள் சொல்லுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு நான் திருச்சபையில பிரசங்கம் செய்துட்டேன். கடவுளுடைய கட்டளையை ஆபிரகாம் நிறைவேற்றினார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எது நீடித்த நெடிய நாட்களாக நடக்காமல் இருந்ததோ அந்த ஒரு காரியம் நடந்து விட்டது. நீங்களும் ஏதாகிலும் கடவுளுடைய கட்டளையை நிறைவேற்றுங்கள், கடவுள் உங்களுக்கு அந்த நன்மையை செய்வார் என்று சொல்லி சர்ச்சில் நல்லா பிரசங்கம் பண்ணியாச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரூம்ல வந்து படுத்திருந்த பொழுது என்னுடைய உள்ளம் உறுத்துகிறது. நீ மக்களிடத்தில் என்ன சொன்னாய்? கடவுளுடைய கட்டளையை நிறைவேற்று என்று சொன்னாயே, ஆனால் நீ நிறைவேற்றினாயா என்கிற கேள்வி எனக்குள்ளாக உருவானது. அது நைட் ஒரு 11 மணி இருக்கும். அந்த நேரத்தில் நான் வேகமாக பைபிளை எடுத்து அந்த கட்டளை பற்றிதான காரியங்களை படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த கட்டளையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது பைபிள்ல தெளிவாக இருக்கிறது. இந்த கட்டளை நித்திய கட்டளையாக இருக்கிறது. இது இந்த பூமி உள்ளளவும் நீங்கள் கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த விருத்த சேதனத்தை இறைவன் நீங்கள் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் என்னுடையவர்கள் என்று அறிந்து கொள்ளும்படியாக செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறாரே, ஆனால் நான் ஏன் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்வி எனக்குள்ளாக உருவானது. ஏன் பைபிளே செய்யணும்னு இருக்குது, ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, யார் இதை தடுத்தது என்று சொல்லியெல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்த்து கடைசியில் ஒரு முடிவெடுத்து விட்டேன். நம்ம கிறிஸ்தவத்தில் இருக்கிறவங்க யார் என்ன சொல்றாங்க, பின்னாட்கள்ல வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னு தேவையில்லை. கடவுள் நித்திய கட்டளை இதை கொடுத்திருக்கிறார், நிச்சயமா நான் இதை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல கஷ்டங்களுக்கு நடுவிலே அங்க நான் ஒரு திருச்சபையில் இருக்கும் பொழுது இதை செய்து கொள்வது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. அதை நான் பொதுவெளியிலே பப்ளிக்ல நான் சொல்ல முடியாது. பல கஷ்டத்தின் நடுவிலே நான் அந்த காரியத்தை செய்து கொண்டு, எனக்கு மெடிசன்ஸ் வாங்க காசு இல்லை, நடந்தே போயிட்டு நடந்தே வந்தேன். அது ரொம்ப கடினமான சூழ்நிலைமை. ஆனால் ஒன்றை மாற்றம் நான் சிந்தித்துக் கொண்டேன், நான் கடவுளுடைய கட்டளையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன், நிச்சயமாக அந்த இறைவன் என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நலவை செய்வார் என்பதை மட்டும் நான் அறிந்து கொண்டு சங்கரன்கோயில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் போயிட்டு நான் கத்தனா செய்து கொண்டேன். சங்கரன்கோயில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. அப்பொழுது அந்த டாக்டர் எனக்கு அதை செய்யும் பொழுதே என்னிடத்தில் கேட்கிறார், நீங்கள் ஒரு திருச்சபையினுடைய போதகராக இருக்கிறீர்கள், ஆனால் கத்தனா செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள் ஏன் என்று கேட்டார். நான் சொன்னேன், பைபிளில் அப்படி ஒரு கட்டளை இருக்கிறது, நான் அதை நிறைவேற்றும்படி விரும்புகிறேன் என்று சொல்லி. அப்பொழுது அவர் என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே சொன்னார், நீங்க கடவுள் ஒருத்தருங்கிறத நம்புறீங்களா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு அப்படியெல்லாம் எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஏன்னா பைபிள் சொல்லுகிறது கடவுள் 3 பேராக இருக்கிறார் என்று சொல்லி அவரோடு கூட விவாதித்து கொண்டு அவர் எனக்கு கொஞ்சம் தாவா செய்தார். அப்படியாக அப்படின்னு முடிச்சுட்டு வந்துட்டேன். போகும் பொழுது நடந்தே போனேன். கத்னா செய்து விட்டு அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 கிலோமீட்டர் நடந்தே வந்துட்டேன். ஏன்னா என் கையில் பணம் கிடையாது. நான் கோவில்பட்டியிலிருந்து சங்கரன் கோயிலிருந்து அங்கே வர்றதுக்கான 35 ரூபாய் மட்டும்தான் என் கையில் இருந்துச்சு. சர்ஜரி செய்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த பணத்தை வச்சு அதை சர்ஜரி பண்ணியாச்சு. வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த சூழ்நிலை எல்லாம் அப்படியே போயிடுச்சு. இதை நடுவில் மெடிசன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நேரத்தில் நான் கடவுள் இடத்துல ஒன்றே ஒன்று தான் கேட்டேன். அப்போ அல்லாவையும் தெரியாது, இறைவனுங்கிறது தெரியாது. ஒன்னே ஒன்று சொன்னேன், ஆபிரகாமின் இடத்துல பேசின அந்த கடவுள் யாரோ அந்த கடவுள் எனக்கு உதவி செய்யுங்க, ஏன்னா உங்களுடைய வார்த்தையை நம்பி தான் நான் இப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய எல்லா சூழ்நிலைகளையும் வல்ல ரகுமான் மாற்றி அமைத்து எனக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்தான். அந்த அல்லாவுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கையில பைபிளை படிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் என்னுடைய பைபிள் வழக்கமா படிக்கிறதை விட வித்தியாசமா இருக்க ஆரம்பிச்சுது. இது வரைக்கும் நான் பைபிளை படிக்கும் பொழுது படித்த கோணத்தை விட எல்லாமே எனக்கு வித்தியாசமா தோண ஆரம்பிச்சது. அதெல்லாம் எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னா, இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிற ஒரு கொள்கையில கொண்டு போய் நிறுத்துது. ஏதோ இடையில குழப்புற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி திரும்ப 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 பைபிளை படிச்சுட்டே இருக்கிறேன். பழைய ஏற்பாடு முழுவதிலுமாக இறைவன் ஒருவன் தான் என்கிற கொள்கை இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் இறைவன் ஒருவன் தான் என்கிற கொள்கையை அவரும் போதித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய காலத்துக்கு பிறகுதான் இயேசுவை இறைவனாக மாற்றி, இயேசுவுக்கு பிறகு வந்த சீசர்களையும் இறைவனாக மாற்றி இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது என்பதை என்னதான் பைபிள் காலேஜ் படிச்சு பாஸ்டர்ஸோட இருந்தாலுமே நமக்கு இறைவன் நேர்வழியை காட்டால் ஒழிய நம்மளால நேர்வழி அடையவே முடியாது. அவ்வளவுதான் பைபிள்ல படிச்சு படிச்சு இருந்தாலுமே அதை குறித்த ஒரு அறிவு கிடையாது அந்த நேரத்தில். அதன் பிறகு படிக்கும் பொழுது நான் புரிந்து கொண்டேன், நிச்சயமாக இறைவன் ஒருவன் தான், அந்த இறைவனை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லி பைபிள் அதிலிருந்து நான் எந்த ஒரு இஸ்லாமிய சம்பந்தமான புத்தகங்களையும் படிக்கல. என்னுடைய ஆராய்ச்சி அடுத்தபடியாக எங்க போச்சு அப்படின்னா, ஆபிரகாமினுடைய இறைவன் யார்? இவங்க பின்னாட்கள்ல வந்து ஈசாக்குக்கு ஒரு இறைவன் இருக்கலாம். யூதர்கள் இன்றைக்கு இஸ்காக் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து தங்களுடைய தகப்பனாக எடுத்துக்கொண்டு அவர் வழியாய் வந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக ஏற்றுக்கொண்டு யூதர்கள் ஒரு குழுவாக இருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இறைவனாக்கி கொண்டு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி ஒரு குரூப் இருக்கிறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வம்சாவளியில வந்த முகமது நபி அவரை வந்து தன்னுடைய இறுதி தூதராக ஏற்றுக்கொண்டு ஒரு குரூப் இருக்கிறாங்க. நான் அந்த காலத்தில் அப்படித்தான் யோசிச்சேன். ஆபிரகாமிலிருந்து 3 மதங்கள் உருவாகி இருக்கிறது. நான் ஆபிரகாமினுடைய இறைவன் என்று சொன்னால் ஆபிரகாமினுடைய பிள்ளைகளுடைய வழியிலே 3 மதங்கள் வந்திருக்கிறது. இந்த 3 மதத்துல நான் எதை பின்பற்றுவது? இன்றைக்கு நான் கிறிஸ்தவத்தில் இருக்கிறேன், கிறிஸ்தவம் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இஸ்லாமா இருக்குமா யூத மதமா இருக்குமா என்று சொல்லி பார்க்கும் பொழுது எனக்கு இஸ்லாத்தின் பக்கம் போவதற்கு சுத்தமா விருப்பமே கிடையாது.
ஏனென்று சொன்னால் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், அது ஒரு அடிமை பெண்ணினிடத்திலிருந்து பிறந்த பிள்ளை, ஏற்கனவே கடவுள் தள்ளி விட்டுட்டாரு ஆபிரகாம் என்று சொல்லி பாலைவனத்துல கொண்டு போய் அந்த அடிமை பெண்ணையும் அவ பிள்ளையை விட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டாரு, அதனால அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொன்னதுனால அந்த வம்ச வழியில வந்த முகமது நபியை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு துளியளவும் விருப்பம் கிடையாது. சரி, யூத மதத்தை ஆராய்ச்சி செய்யும்படியாக யூத மதத்தினுடைய புனித நூல்களை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது எதுவுமே புனிதமா இல்லை. இறைவன் கொடுத்த தௌராத்தும் சபூரும் இன்ஜிலும் இன்றைக்கும் அப்படியே இருக்குதானே கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அதெல்லாத்தையும் மாற்றி அமைச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டுருச்சு. அப்ப அதனுடைய வழியிலும் போக முடியல. அதன் பிறகு நான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டேன். பாண்டிச்சேரியில் இருக்கும் பொழுது என்னுடைய உள்ளத்திலெல்லாம் ஒரே ஏக்கம் தான், அந்த இறைவன் யார், ஆபிரகாம் வணங்கின இறைவன் யார் என்று சொல்லி பார்த்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் நான் வாட்ஸ்அப்லேயோ, சாரி எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ பார்க்கும் பொழுது இப்ராஹிமினுடைய மார்க்கத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லி ஒரு வாக்கியத்தை பார்த்தேன். இது வந்து ஏதோ குரான் வசனமோ ஹதீஸோ எனக்கு சரியா ஞாபகம், அந்த மாதிரி ஒரு வார்த்தையை மட்டும் பார்த்தேன். அப்ப இப்ராஹிமினுடைய மார்க்கம், இப்ராஹிம் என்கிற வார்த்தை எதில் இருக்கிறதுனா குரானிலே தான் இருக்கிறது. அப்ப இப்ராஹிமினுடைய மார்க்கம் ஒருவேளை இஸ்லாமா இருக்குமோ என்று சொல்லி அந்த சந்தேகத்துல போய் கொண்டிருக்கிறேன். 2029 டிசம்பர் கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு சர்ச்சில் இதை போல ஒரு பெரிய கூட்டமா வந்திருந்தாங்க. நல்லா சர்ச்சில் கிறிஸ்துமஸ் பிரசங்கத்தை எல்லாம் முடிச்சு சந்தோஷமா எல்லா ப்ரோக்ராமையும் முடிச்சுட்டு ரூம்ல போய் படுத்திருந்தா மறுபடியும் ஏதோ ஒரு பெரிய கவலை எனக்குள்ளாக உருவாக ஆரம்பிக்கிறது. இன்னும் ஏதோ ஒரு தவறை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம், நம்ம இன்னும் ஏதோ ஒரு இடத்துக்கு போனா நாங்க போகாம இருக்கிறோம் என்கிறதை போல ஒரு மிகப்பெரிய கவலை. அந்த கவலையின் பொழுது நான் என்ன செய்தேன்னா, இதுக்கு மேல வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை என்கிறத போலெல்லாம் எண்ணங்கள் போக ஆரம்பிக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்ம இத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சுட்டோம், அப்பா அம்மாவை இழந்துட்டோம், தம்பி சகோதர சகோதரியை விட்டுட்டு வந்துட்டோம், மனைவியும் பிள்ளையும் விட்டுட்டோம். கடைசியில் இந்த ஊழியம் தான் நமக்கு உண்மை, இந்த ஊழியம் தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்குன்னு பார்த்தா இப்பொழுது இந்த ஊழியமும் உண்மை இல்லையே. அப்ப எதுக்காக நம்ம வாழணும், நம்முடைய வாழ்க்கையே வீணாயிருச்சுன்னு சொல்லி அதிக கவலையோடு அழுது கொண்டே இருந்தேன். அந்த அழுகையில் அப்படியே தூங்கின பொழுது அந்த தூக்கத்திலே எனக்கு ஒரு கனவு போல ஒரு காரியம் ஏற்பட்டது. அதில் நான் ஒரு தோட்டத்தில் படுத்திருப்பதை போலவும், அந்த தோட்டத்தின் நடுவில் ஒரு நேரான வழி, சுத்தமான பாலை போன்ற ஒரு நேரான வழியிலே ஒரு நபர் வெள்ளையாக ஒரு உடை அணிந்தவராய் என்னை நோக்கி வந்து என்னை தட்டி எழுப்பி நீ என் பின்னாலே வா என்று சொல்லி அழைத்ததை போல ஒரு அழைப்பை நான் பெற்றேன். அவர் பின்னாடியே நான் நடந்து போகும் பொழுது ஒரு பெரிய மின்னுகிற ஒரு குதிரையின் பக்கமாய் அவர் சென்று நின்றார். அந்த குதிரையின் மீது ஏறும் பொழுது நான் அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று அவருடைய தோள் புஜத்தின் மீது கை வைத்த பொழுது அவர் அப்படியே என்னை திரும்பி பார்க்கிறார். உடனே ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் என்னுடைய முகத்தில் அப்படியே பளீர்னு அடிச்சதை போல இருந்துச்சு. நான் தூக்கத்திலிருந்து அப்படியே விழித்து எழுந்துகிறேன். அப்பொழுது காலையில என் பள்ளிவாசலிருந்து ஃபஜர் அதான் சத்தம் கேட்கிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற சத்தம் என்னுடைய காதுகளில் விழுந்த உடனேயே அந்த அல்லாஹ் ஒருவன் தான் பெரியவன் என்கிறத மட்டும் எனக்கு உணர ஆரம்பித்தேன். அந்த இமைப்பொழுதே நான் உடனே முழங்கால் படியிட்டு சஜிதா நிலையில விழுந்த யா அல்லாஹ், நீ ஒருவன் தான் உண்மையான இறைவன் என்பதை நான் இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறேன். என்னை தயவு செய்து இந்த எல்லா சூழ்நிலைகளிலிருந்து என்னை வெளியாக்கி விடு. நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே வாழ விரும்பவில்லை என்று சொல்லி அன்றைக்கு அழுது அல்லாஹ்வினிடத்தில் நான் ஒப்பு கொடுத்தேன். அல்லாஹ், என்னை எப்படியாகிலும் உன்னுடைய மார்க்கத்தில் சேர்த்துக்கொள் என்று சொல்லி. இன்றைக்கு வெளியில போகும் பொழுது நான் சொல்லுகிறது என்னவென்றால், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆனிலே வசனம் இருக்கிறது, அவன் யாருக்கு இந்த நேர்வழியை காட்டும்படியாக இருக்கிறானோ, அவன் யாரை நேசிக்கிறானோ அவர்களுக்கு தான் இந்த நேர்வழியை கொடுப்பான். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வதை விட அந்த வல்ல ரகுமான் என்னை ஏற்றுக்கொண்டான், அந்த இஸ்லாம் என்னை ஏற்றுக்கொண்டது என்று சொல்வதுதான் மிக பொருத்தமான ஒரு காரியம் என்பதை நான் இந்த இடத்திலே அறிய தருகிறேன். என்று சொன்னால், இஸ்லாத்தை யாருனாலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று சொன்னால், பொய்யாக மாயையாக கூட ஏற்றுக்கொள்ள முடியும். முனாஃபிக்காக அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அநேகர் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் உண்மையான ஒரு முஸ்லீமாய் வாழ வேண்டுமானால், நம்மை போல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாய் வாழ வேண்டுமானால், அந்த ரஹ்மான் நம்மளை ஏற்றுக்கொண்டால் ஒழிய நாம் முஸ்லீமாக வாழவே முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு தந்தருளினான். அந்த டிசம்பர் மாதத்திலேயே நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிவாசல்ல போய், அப்போ நான் ஃபாதரனுடைய ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன் எங்கே போனாலும். அந்த ட்ரெஸ்ஸோட பள்ளிவாசலுக்கு போன உடனே அங்கேருந்து இமாம் என்னை பார்த்து, என்ன இவர் இங்கே வந்திருக்கிறாரு, எதுக்கு வந்தாரு, என்னமோ ஏதோ. நான் போயிட்டு சொன்னேன், இப்படி எனக்கு இஸ்லாம் பிடிச்சிருக்கு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக விரும்புகிறேன், எனக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி கொடுங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அது அசரனுடைய வக்து முடிஞ்சிருச்சு. அவர் சொன்னார், இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, ஒழு செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கூட்டு போய் எனக்கு உதவி செய்ய கற்றுக் கொடுத்தாங்க. உதவி செஞ்சுட்டு வந்த உடனே கலிமா எனக்கு சொல்லிக் கொடுத்து மக்ரிபினுடைய தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்து மக்ரிபினுடைய தொழுகையை தொழ செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு முஸ்லீமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு தந்திருக்கிறான். அதன் பிறகு அப்படியே சர்ச்சிலேயே கண்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா நான் வந்து ஒரு சீக்ரெட் முஸ்லீமாக தான் இருந்தேன். உடனே வெளியில நான் காண்பித்துக் கொள்ள முடியாது. அதனால அப்படியே சர்ச்சில் சர்ச்சை நடத்திக்கிட்டே முஸ்லீமாவும் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இது எப்படி பாசிபிலிட்டி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா சர்ச்சில் இயேசுவ கடவுள்னு சொல்லணும், இங்கே அல்லாஹ் ஒருத்தன் தான் இறைவன் சொல்லணும். இது எப்படி இதாகும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் ஒரே ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பாடுகிற பாடல்கள் இயேசுவை புகழுவதை போல இல்லாம தேவனே கர்த்தரேன்னு வர்றதை பாடிக்கலாம். ஏனென்று சொன்னால் அதெல்லாம் நம்முடைய இறைவனை தானே புகழுகிறது அப்படின்னு சொல்லி பாடிக்கலாம். அப்படி பாடிட்டு அதே போல பிரசங்கங்கள் செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய போதனைகளை மட்டும் பிரசங்கம் செய்தேன். இயேசுவினிடத்துல ஜெபம் பண்ணுங்க, இயேசு கிட்ட கேளுங்கன்னு எல்லாம் சொல்லாம இயேசு எந்த நல்ல வழிகளை நமக்கு போதித்தார் என்பதை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தேன். இது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 2024வது வருஷத்தினுடைய நோன்பு காலத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த நோன்பு நாட்கள் முழுவதுமாக நோன்பு நோக்க உதவி செய்தான். அந்த ஒவ்வொரு நாளும் மக்ரிபுக்கு பள்ளிவாசலுக்கு போயிடுவேன். சர்ச்சில் பாஸ்டா இருப்பேன், சர்ச்செல்லாம் நடத்துவேன். பகல் ஃபுல்லாக சர்ச்சுக்கு வர்ற மக்களுடைய வீட்டுக்கு போவேன், அவங்கள பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். சாயங்காலம் பள்ளிவாசலுக்கு போயிடுவேன். இப்படியாய் போய்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில எங்களுடைய சர்ச்சுக்கு வர்ற ஒரு சகோதரனுடைய கணவனார், அவர் கிறிஸ்தவர் கிடையாது. அவர் அவருடைய பையனுக்கு ஓதி பார்க்கறதுக்காக பள்ளிவாசல் கூப்பிட்டு வந்திருக்கிறார். அன்னைக்கு பள்ளிவாசலில் உட்கார்ந்து நான் ஹதீஸினுடைய அந்த ரியாலு சாலிகின் எடுத்து படித்து கொண்டிருந்து நாங்கள் ஒரு மஜ்லிஸாக உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். அவர் கரெக்டாக வந்து அங்கே நின்று என்னை பார்த்துட்டார். பார்த்தவர் என்ன பண்ணாருன்னா, என்ன ஃபோட்டோ எடுத்தாரு என்னென்னலாம் தெரியல. கொஞ்ச நேரத்தில் இசாவினுடைய தொழுகைக்கு முன்னாடி சர்ச்சிலேருந்து கன்டினியூஸாக கால் வந்துட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தா ஊருக்குள்ள ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுட்டாங்க. பாஸ்டர் பள்ளிவாசலில் போய் இதெல்லாம் பண்ணுறாரு வைக்கிறான்னு சொல்லி அதோட கமிட்டிக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் போயிருச்சு. போனதுக்கு பிறகு ஒரே ஒரு முடிவு தான் எடுத்தாங்க, நீங்கள் உடனடியாக சர்ச்சை விட்டு வெளியேறிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சர்ச்சை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொன்னால் நான் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது? ஏன்னா எனக்கான எந்த ஒரு ஆயத்தங்களையும் நான் செய்து கொள்ளவில்லை. ஏன்னு சொன்னால் நான் அல்லாட்ட துவா கேட்டது, எல்லாம் என்னை வெளியாக்குன்னு சொல்லி தான் அந்த நோன்பு நாட்கள் முழுவதுமாய் துவா கேட்டேன். அப்போ நான் ஒன்று நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்டிருக்கிறோம், அல்லாஹ் நமக்கான எல்லாவற்றையும் உருவாக்குவான் என்று சொல்லி அவங்க வெளியே போன்னு சொல்லி சடனாக இன்னைக்கு ஈவினிங் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நாளைக்கு காலைல வெளியே போயிடணும்னு சொல்லி. நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பர்மிஷன் கேட்டேன், நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நான் கொஞ்சம் எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிட்டு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். கையில் ஒரு ரூபா கூட கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ எனக்கு பிள்ளையும் கிடையாது, நான் உங்களுக்கு தாய் தகப்பனும் கிடையாது, என் பிள்ளை செத்துட்டான்னு நினச்சிட்டு இருந்துக்கிறோம், நீ வீட்டு பக்கமே வந்துடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. வேற கிறிஸ்தவ சம்பந்தமாக இருந்த எல்லா நண்பர்களுடைய ஃபோன் கால்களும் அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ பள்ளிவாசலில் இருக்கிற ஒரு சிலரை மட்டும்தான் எனக்கு தெரியும். ஏன்னா நான் போவேன், தொழுக முடிஞ்ச உடனே வந்துடுவேன். அந்த அளவுக்கு பள்ளிவாசலோடையும் ஒரு அதிகமளவு நெருக்கம் கிடையாது. ஏன்னா நான் அவங்கள்ட்ட எதையும் நான் ஷேர் பண்ணிக்கல. போவேன், தொழுவேன், என்னுடைய அமல்கள் என்னவோ அதை செஞ்சுட்டு வந்துட்டே இருப்பேன். ஸோ இப்படி இருந்த சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட்ட ஸ்டார்டிங்கில் சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருப்பேன். அல்லாட்ட கேட்பேன், எல்லாம் எனக்கு இன்னைக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துரு எல்லாம் அப்படின்னு கேட்பேன். அப்போ திடீர்னு பள்ளிவாசலில் யாராவது இப்போ சாப்பிட்டியா வீட்டுக்கு வரையான்னு கேட்டால் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனால் கூப்பிட்ட உடனே போயிட்டா கேவலமாக இருக்குமே, அதனால வேண்டான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடுவேன். வீட்டுக்கு வந்து வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அப்படியெல்லாம் கஷ்டம், அப்படியெல்லாம் சூழ்நிலைகளெல்லாம் கடந்து வந்துருக்கு. அப்படியெல்லாம் கடந்து வந்திருந்த பொழுது எனக்கு உள்ளத்துல ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, ஒன்றுமே இல்லாத காரியத்திற்காக 27 வருஷமா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு இதுதான் உண்மையான மார்க்கம், இதுதான் உண்மையான இறைவன் என்பதை அறிந்து கொண்ட பிறகு இந்த மார்க்கத்துக்காக இந்த தீனுக்காக நம்ம கஷ்டப்படுறது பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சகாபாக்களுடைய வரலாறுகளை படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ ஒவ்வொரு சகாபாக்களுடைய காரியங்களையும் படிக்கும் பொழுது அவங்களாம் இந்த மார்க்கத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, இந்த தீனை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் அதில் ஒரு 0.1% கூட நம்ம கஷ்டப்படலை. அல்லாஹ் நம்மளை நல்லா தான் வச்சு, நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணியாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இருக்குது. கொஞ்சம் இருக்கிற தண்ணியை அதையும் ஷேர் பண்ணி குடிப்பாங்க, கொஞ்சம் பால் இருந்தால் அந்த பாலையும் ஷேர் பண்ணி குடிப்பாங்க, 2 பேர் செம்பளம் இருந்துச்சா அதையும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படிதான் கஷ்டத்துல சகாபாக்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கிறான், போட்டுக்கிறதுக்கு துணி இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு எல்லாம் நீ எப்படினாலும் ஒரு நாள் என்ன நலவாக்கி வைப்பான் என்று சொல்லி அந்த ரகுமான் மீது முழு நம்பிக்கையோடு கூட இருந்தேன். அப்படியாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு நேரமும் என்னுடைய அமல்கள்ல வந்து நான் சரியா பேணுதலா இருக்க ஆரம்பிச்சேன். 5 வக்து தொழுகிறதா இருக்கட்டும், சுன்னத்தான தொழுகைகளை தொழு.